வாழ்க்கையில முன்னேற எவ்வளவோ போராடுறோம். ஆனா சில நேரங்கள்ல கிரகங்களோட நகர்வு நம்மளுடைய தலையெழுத்தையே மாத்தி அமைச்சிரும். அந்த வகையில வர்ற ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் வருஷத்தோட தொடக்கமே ரொம்ப விசேஷமா அமைய போகுது. ஏன்னா நிழல் கிரகமான கேது பகவான் தன்னோட நட்சத்திர நிலைய மாத்த போறாரு. இது சில ராசிக்காரங்களுக்கு புதையல் கிடைச்ச மாதிரி ஒரு அதிர்ஷ்டத்தை தரப்போகுது. அது எந்தெந்த ராசிகள், உங்க ராசி இதுல இருக்கா? வாங்க பார்க்கலாம். பொதுவாவே கேது பகவான் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு மாறும்போது பெரிய மாற்றங்கள் நடக்கும். வருகிற ஜனவரி மாசம் கேது பகவான் பூரம் நட்சத்திரத்துக்குள்ள நுழையறாரு. இந்த பூரம் நட்சத்திரத்தோட அதிபதி யாருன்னு தெரியுமா? அவர்தான் சுகபோகங்களுக்கு அதிபதியான சுக்கிர பகவான். ஞானகாரகன் கேதுவும் சொகுசுக்கு அதிபதியான சுக்கிரனும் இணையற இந்த நேரத்துல மார்ச் மாசம் வரைக்கும் சில ராசிகளுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகப் போகுது. மன அமைதி, பண வரவு, காதல்னு வாழ்க்கை இனிமையா மாறப்போகுது. முதலாவதா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களே, உங்க தைரியம் இப்போ பல மடங்கு அதிகமா போகுது. என்னால முடியுமான்னு நீங்க தயங்கின காரியங்களை எல்லாம் இப்போ துணிச்சலா செஞ்சு வெற்றி பெறுவீங்க. பழைய முதலீடுகள் இப்போ லாபமா வந்து உங்க கைய நிறைக்கும். ரொம்ப நாளா இழுபறியா இருந்த வேலைகள் எல்லாம் டக்குன்னு முடிஞ்சிரும். முக்கியமா கடன் தொல்லை இனி இல்ல. பணத்தை சேமிக்கிற அளவுக்கு உங்க வருமானம் உயரப் போகுது. சமூகத்துல உங்க அந்தஸ்து உயரும்போது வர்ற அந்த ஒரு கெத்து, அது தனி சுகம்தான். அடுத்ததா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த கேது பெயர்ச்சி ஒரு ஜாக்பாட்னே சொல்லலாம். எதிர்பார்க்காத இடத்துல இருந்து பணம் வரும். குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவு எல்லாம் நீங்கி சிரிப்பு சத்தம் கேட்கப் போகுது. உங்க தலைமை பண்புக்கும் திறமைக்கும் சரியான அங்கீகாரம் கிடைக்கும். புது புது வருமான வழிகள் பிறக்கும். முக்கியமா செல்வாக்கு மிக்க மனிதர்களோட நட்பு கிடைச்சு உங்க வாழ்க்கையே ஒரு படி மேல போக போகுது. சிலருக்கு வெளிநாடு போற யோகம் கூட கதவை தட்டப் போகுது. மூணாவதா ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களே, உழைப்புக்கு ஏத்த ஊதியம் கிடைக்கலையேன்னு வருத்தப்பட்ட காலம் முடிய போகுது. வேலை தேடுறவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு ப்ரோமோஷன் தேடி வரும். உங்க நண்பர்களும் கூட வேலை செய்யறவங்களும் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. கைவிட்டு போன பரம்பரை சொத்துக்கள் இப்போ உங்க கைக்கு வரும். புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க இதுதான் சரியான நேரம். உங்களோட நீண்ட நாள் ஆசைகள் ஒவ்வொன்னா நிறைவேற போறத நீங்களே பார்க்க போறீங்க. பயிற்சியும் முயற்சியும் இருந்தா எதையும் சாதிக்கலாம். ஆனா அது கூடவே இந்த மாதிரி கிரகங்களோட அருளும் சேரும்போது வெற்றி ரொம்ப எளிதா கிடைக்கும். அடுத்த வருஷம் உங்க எல்லாருக்கும் ஒரு பொற்காலமா அமையட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க ராசி என்னங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.